மனித எலும்பால் உருவான ஒரு சிவலிங்கத்தை பற்றி தெரியுமா? அதை பார்க்கவே இப்போ அனுமதி கிடையாது. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த எலும்பு லிங்கம் அசாம் மாநிலத்தில் உமானந்தா அப்படிங்கிற ஒரு கோவிலில் தான் இருக்குது. இது முழுக்க முழுக்க எலும்பால் உருவான ஒரு லிங்கமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு ஸ்டோரி சொல்லப்படுது. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பரிரிஷி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் சிவனை நோக்கி தவம் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 100 வருஷமாக தவம் பண்ணுறாரு. தவம் பண்ணி இந்த உடலும் உயிரும் உங்களுக்கு தான், தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சிவன் அவர் முன்னாடி தோன்றி உன்னோட ஆன்மாவை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், உன் உடல் இங்கே இருக்குன்னு சொல்லி அவரோட ஆன்மாவை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவரோட உடல் இந்த இடத்துல அப்படியே மக்கி மண்ணாகி அவரோட எலும்பு மட்டும் ஒரு ஷேஃபான ஒரு வடிவத்தில் இருந்திருக்கு. அந்த வடிவம் ஒரு லிங்க வடிவமாக இருக்குது. அப்படிதான் இந்த லிங்கம் உருவாகியிருக்கு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டும்போது இந்த லிங்கத்தை பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எலும்பு தான், ஆனால் மனித எலும்பு கிடையாது. இது ஏதோ மிகப்பெரிய ஒரு உயிரினத்தோட ஃபாசிலாக தான் இருக்கணும். ஆனால் இது எப்படி லிங்க வடிவத்தில் ஒட்டி உருவானதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த லிங்கம் அந்த உமானந்த கோயிலில் தான் இருக்குது. ஆனால் அந்த லிங்கத்தை நீங்கள் பார்க்கவோ தொடவோ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அதை லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க.